காணொலி காணும் ஆன்மீக சகோதர ஆத்மாக்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தி. இன்றைய காணொலியில் நாம் காணவிருப்பது நிச்சய புத்தி விஜயந்தி என்ற தலைப்பின் கீழ் சில ஆன்மீக கருத்துக்களை காண உள்ளோம். சிந்து தேசத்தின் அரசனான விருத்தச்சரனுக்கு நீண்ட நாள் கழித்து ஓர் ஆண் குழந்தை பிறக்கிறது. அச்சமயம் பலம் பொருந்திய மாவீரன் ஒருவனால் தலை துண்டித்தின் மண்ணில் விழச் செய்து மரணமடைவான் என்ற அசரீரி கேட்டு, அப்படி என்றால் தலையை துண்டிப்பவனின் தலையும் சுக்குநூறாக வெடித்துச் சிதற வேண்டும் என வரம் கேட்க, அப்படியே ஆகட்டும் என்ற வரத்தை பெற்று குழந்தைக்கு ஜெயத்ரதன் என பெயரிட்டு வளர்த்து வாலிபனாக்கி கௌரவர்களின் தங்கை துச்சலையை மணம் செய்து வைத்து அரசு பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு தவம் செய்ய வனம் சென்று கடும் தவம் செய்கிறார் விருத்தச்சரன். அரசு பொறுப்புக்கேற்ற ராணியாக முதல் மனைவி துச்சலை இருந்த போதும் இன்னொரு மணப்பெண்ணை தேடி சால்வ நாட்டிற்கு தனது மந்திரி மற்றும் படை வீரர்களுடன் பாண்டவர்கள் தங்கியிருந்த வனத்தை கடந்து செல்லும் போது பாண்டவர்கள் உணவுப் பொருள் தேடி வனத்திற்குள் சென்ற சமயமாதலால் தனியாக இருந்த பாஞ்சாலியை காண நேரிடுகிறது. ஒரு வகையில் உறவு முறையை பார்த்தால் பாஞ்சாலி ஜெயத்ரதனுக்கு சகோதரி முறையாக இருந்தும் ஆரம்பத்தில் நலம் விசாரித்துவிட்டு பின் நாடு ராஜ்யம் இவற்றை துறந்து வனத்தில் வறுமையான நிலையில் இருக்கும் பாண்டவர்களை மறந்து என்னோடு வந்து அரசவையில் ராஜபோக வாழ்வை அனுபவிக்கலாம் வா என கட்டாயமாக தூக்கி ரதத்தில் ஏற்றிச் செல்லும்போது வீடு திரும்பிய பாண்டவர்கள் வீட்டில் பாஞ்சாலி இல்லாததைக் கண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்து ஜெயத்ரதன் சென்ற ரதத்தின் தடங்களை பின்தொடர்ந்து சென்று வழிமறித்து பீமன் ஜெயத்ரதனை கொல்ல நினைக்கிறார். அர்ஜுனனோ வேண்டாம், நம் அண்ணனிடம் அழைத்துச் செல்வோம் என வீட்டிற்கு அழைத்து வருகின்றனர். தர்மனோ தன் தம்பிகளை பார்த்து, இவன் நம் கௌரவ சகோதரர்களின் ஒரே தங்கை துச்சலையின் கணவனாகையால் நமக்கும் மைத்துனராவான். அந்த முறையில் பாஞ்சாலி சகோதரி என்ற உறவு என்பதை தெரிந்திருந்தும் தவறாக நடந்து கொள்ள முயன்ற இவனுக்கு என்ன தண்டனை தரலாம் என பாஞ்சாலியை கேட்க, தலையில் கைப்பிடி அளவு நான்கு புறமும் குடுமியை விட்டு வைத்து மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அனுப்புங்கள் என கூற அப்படியே செய்து அனுப்புகின்றனர். ஆனால் ஜெயத்ரதனோ அவமானம் தாங்காமல் நாடு செல்லாமல் வனம் சென்று தவம் செய்ய தொடங்குகிறான். அச்சமயம் அங்கு வந்த துரியோதனன் தன் மைத்துனரை தேற்றி நாட்டுக்கு அனுப்பி வைக்கும்போது தன்னை அவமானப்படுத்திய பாண்டவர்களை கொல்வேன் என்று சபதம் கொண்டு போரில் துரியோதனன் பக்கம் சேர்ந்து கொள்கிறான்.
யுத்தம் நடந்த 13ஆம் நாளில் தர்மனை உயிரோடு கைது செய்வதற்காக துரோணர் சக்கர வியூகம் அமைத்து அதை உடைத்து வெளியேறும் ரகசியம் அர்ஜுனனுக்கு மட்டுமே தெரியுமாதலால் அர்ஜுனனை வேறு பக்கம் திசை திருப்பிவிட மகன் அபிமன்யு தன் பெரியப்பாவை பார்த்து, எனக்கு சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே செல்ல முடியும், ஆனால் வெளியேற தெரியாது என கூற, நீ முன்னே வியூகத்தை சிதறடித்துச் செல், நாங்கள் பின்தொடர்கிறோம் என்ற நம்பிக்கையில் அபிமன்யு சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே சென்றதும் போரின் விதிமுறைகளை மீறி அதர்மமான முறையில் ஜெயத்ரதன் முதற்கொண்டு பெரும் வீரர்களால் அநியாயமாக கொல்லப்படுகிறான் அபிமன்யு. மாலையில் இருப்பிடம் திரும்பியதும் மகன் கொல்லப்பட்ட செய்தி அறிந்து, என் மகனை கொன்றவனை நாளைய போரில் சூரியன் மறைவதற்குள் கொல்வேன், இல்லையில் அன்றே தீ சிதை மூட்டி இறப்பேன் என்று சபதம் எடுக்கிறார் அர்ஜுனன். துரியோதனன் ஜெயத்ரதனை ஓர் குகைக்குள் மறைத்து வைத்து போர் நடக்கும்போது மாலை பொழுது நெருங்கியும் ஜெயத்ரதனை காணாமல் நேரமும் கடந்து செல்வதை அறிந்த கிருஷ்ணர், எப்படி துரியோதனன் ஜெயத்ரதனை சூழ்ச்சியால் குகையில் மறைத்தானோ அதே போல தனது யோகா மாய சக்தியால் சூரியனை தற்காலிகமாக மறைத்து இருள் வந்ததும் மறைந்து இருந்த ஜெயத்ரதன் என்னை கொல்ல வந்தவனின் இறப்பை காணவிருக்கிறேன் என்ற எக்காலத்தோடு அர்ஜுனனை நோக்கி வருகிறான். அப்போது கிருஷ்ணர், அர்ஜுனா, இவன் தலையை மண்ணில் வீழ்த்துவோரின் தலையும் சுக்குநூறாக வெடித்து சிதறும் என்ற வரம் இருப்பதால் தலையை வனத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் தந்தை விருத்தச்சரனின் மடியில் விழும்படியான பலமான ஆயுதத்தை பிரயோகம் செய் என கூறிவிட்டு சூரியனை மறைத்திருந்த யோகா மாய சக்தியை விளக்கியதும் இன்னும் சூரியன் மறையவில்லை என்பதை அறிந்து எதிரே நின்ற ஜெயத்ரதனின் தலையை துண்டித்து தவம் செய்து கொண்டிருந்த விருத்தச்சரனின் மடியில் விழச் செய்ய, தன் மடியில் விழுந்தது ஏதோ ஒரு பருமனான பொருள் என கருதி மண்ணில் வீழ்த்தியதும் தலையை மண்ணில் யார் வீழ்த்துவாரோ அவரின் தலையும் சுக்குநூறாக வெடித்து சிதறும் என்ற வரத்தின்படி விருத்தச்சரனின் தலை வெடித்து ஒரே பானத்தில் ஜெயத்ரதன் மற்றும் அவன் தந்தை விருத்தச்சரன் இருவரும் இறந்து விடுகின்றனர். சகோதர ஆத்மாக்களே, மகாபாரதத்தின் இந்த சம்பவம் நமக்கு என்ன ஞானத்தை கற்பிக்கிறது என பார்த்தால், மனைவி துச்சலை இருந்தும் காமவயப்பட்ட ஜெயத்ரதன் தங்கை என்றும் பாராமல் முறைதவறி பாஞ்சாலியிடம் நடந்து கொண்டது போல இருந்தால் மனித சமுதாயத்தின் நல்லிணக்க மேம்பாட்டிற்கு பங்கும் விளைவிக்கும் என்பதையும், இரண்டாவதாக எல்லா திறமைகள் இருந்த போதும் சூழ்ச்சியால் வரும் தடைகளிலும் ஆபத்துகளிலும் அகால மரணம் இல்லாமல் காப்பாற்றுவதற்கு உற்ற நண்பனாக ஸ்ரீகிருஷ்ணர் தன்னோடு இருக்கிறார் என்ற 100% முழுமையான நிச்சய புத்தி உள்ளவராக அலௌகிக்க ஜனம் என பொருள் தரும் அர்ஜுனன் இருந்ததால் தீ சிதை மூட்டி இறக்க துணிந்த அர்ஜுனனின் அகால மரணத்தை தடுத்து காத்து சபதத்தை நிறைவேற்ற துணையாக ஸ்ரீகிருஷ்ணர் இருந்தது போல ஆன்மீக வாழ்வில் உயர் லட்சியம் உள்ளவர்களுக்கு துணையாக ஆத்மாக்களின் தந்தையான பரமாத்மா ஜோதி புள்ளி உருவில் உள்ள சிவபிதா கூறும் ஞான யோக விதிமுறைகளை வாழ்வில் நடைமுறைக்கு கொண்டு வருவோருக்கு சர்வ சம்பந்தங்களில் துணையாக இருந்து பரந்தாம வீட்டிற்கு அழைத்துச் செல்வார் என்பதை உணர்த்துவதாக உள்ளது. எனவே நிச்சய புத்தி உள்ளவர்களுக்கு எப்போதும் வெற்றியே என்பது இந்த காணொளியின் விஷயமாக இருக்க, இதுபோல் இன்னும் பல ஆன்மீக ரகசியம் நிறைந்த காணொளிகளை காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தி.